மச்சான், நீ எங்கடா இருக்கிற? உடனே நம்ம பாட்டி கிளம்பி வாயேன்.
என்னடா சொல்லிக்கிறா? என்னாச்சு?
மச்சான், என் ஆளுக்கு மெசேஜ் பண்ணல, அவனை வர சொல்லிக்கிறேன். அவன் இப்போ வருவான், வந்தவனே அடிக்கிறான்.
அவள் தானே உர்றா, நான் பாத்துக்கிறேன். தட்டிடலண்ணா அவனை.
என்ன நீ பாத்துக்கிறியா? அவனை நாம தான் அடிக்கணும். தடுக்கலான்னு வந்தா இன்னும் தூக்கி போட்டு அடிப்பேன்.
டேய், இவனுக்கட இவ்வளோ பில்டப்பே, இவனை நானே பாத்துக்கிட்டா. என்னடா டேய்? ஏய் நில்ல, என்னடா?
என்னண்ணா கழனி தண்ணி பாய விட போறேண்ணா.
ம், என்னடா தண்ணி போய் விட போறான்றான்?
சரி விடு, போட்டோம்.
சி, ப, ப. ஆ? டேய், அவனா இருப்பான்.
ஏய், அவன்லாம் இறங்க மாட்டான்டா, அவனே கழனிக்கு போறவனா இருப்பான்டா.
அப்படின்னா பரவாயில்ல, நான் ஓரமா நிக்கிறேன்.
யாராவா?
எம்மா.
என்னண்ணா?
உங்க ரெண்டு பேர்ல யாரா எனக்கு ஃபோன் பண்ணது?
ஐயோ, எவனா இருக்கக்கூடாது நினைச்சுமா அவங்ககிட்டே பிரச்சனை பண்ணிட்டானே. நீயே பாத்துக்கடா.
ஆனா என் ஆளுக்கெல்லாம் மெசேஜ்லாம் பண்ணாதீங்கண்ணா.
ஐயே, அப்படிதான் பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
மச்சான், நீ கொஞ்சம் சொல்லலாம்.
அது வந்து
வந்து போய்.
நோ, நீயே பேசிக்கணும் நோ.
ஆனா இது மாரி இன்னொரு டைம்லாம் பண்ணாதீங்கண்ணா.
அப்படிதான் பண்ணுவேன்.
என் மச்சான் சும்மா இருக்க மாட்டான்.
நோ, எனக்கு அவனுக்கு சம்மந்தமே இல்லை நோ.
தோடா, வா.